ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒவ்வொருத்தங்களையும் ஜோடி ஜோடியாக ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிடுறாங்க. ஸோ வீடே வந்து ரொம்ப கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன இவங்க எல்லாரும் இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சாரு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனா காத்தி எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ரமணி பாட்டி வந்து இங்கே பாருமா மாயா, உண்மையிலேயே வந்து இந்த காலத்து ஜெனரேஷனுக்கும் அந்த காலத்துக்கு ஜெனரேஷனுக்கும் பிடிச்ச மாதிரி நீ எல்லாமே சிறப்பாக பண்ணிட்டு இருக்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது ரகுராம் வந்து இந்த பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்தது ஒரு வகையில் நல்லதான்னு தோணுதுங்கிற மாதிரி நம்ம மாயாவை ஒட்டுமொத்த குடும்பமும் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த ஃபோட்டோ ஷூட்டுங்கிறது ஒரு சாதாரண விஷயம்னு நினைச்சோம். ஆனால் இதில் இவ்வளோ சந்தோஷமும் இவ்வளோ கலகலப்பு இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரியுமா மாயா, அதை எல்லாருக்கும் நீ உணர வச்சுட்ட அப்படின்னு நம்ம ரகுராம் இருந்து எல்லாருமே பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இது சாதாரண பெரியப்பா, இன்னும் போக போக இருக்கு, கவலைப்படாதீங்க பெரியப்பா. இங்க இருக்கிற எல்லாருக்கும் என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தெரியும். ஆனா நீங்க ஒருத்தங்க என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்கு உதாரணமா கண்டிப்பா நான் இருப்பேன். சொல்ல போனா உங்களுக்கு ஒரு மூத்த பையன் இருந்தா என்னெல்லாம் பண்ணுவானோ அதை நான் சிறப்பா பண்ணி முடிப்பேன் அப்படின்னதும், பாத்தியா ஜானகி, நான் தான் சொன்னேன்ல, என்னோட மூத்த பையன் மாதிரி தான் நான் என் மாயாவை பாக்குறேன் அப்படின்னதும் ஜானகி வந்து மாயாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா போட்டோ ஷூட் எல்லாம் முடிச்சதும் காத்தி நேரா வீட்டுக்கு போயிட்டுறாங்க. உடனே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் புவனேஸ்வர் கிட்ட சொல்றாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கா, கவலைப்படாத, இந்த போட்டோ ஷூட் வேணும்னா நல்லபடியா எடுத்து அந்த மாயா அந்த குடும்பத்துல நல்ல பேர் வாங்கிக்கலாம். ஆனா அந்த தானா நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வாரத்துக்கு முன்னாடியே மாயா அந்த வீட்டை விட்டு சரி, இந்த நாட்டை விட்டு சரி, அவளோட சொந்த இடத்துக்கே போயிடணும். மறுபடியும் அந்த சந்தியா குடும்பத்தின் மேல இருக்கிற வெறுப்பு ரகுராமுக்கு அதிகரிச்சுட்டே போகணுமே தவிர கொஞ்சம் கூட குறையவே கூடாது. எப்படி அந்த சந்தியா செத்தும் கவனிக்காம இருந்தாரோ அதே மாதிரி மாயா செத்து அவ பொண்ணத்தை பார்க்க கூடாதுங்கிற மாதிரி நம்ம புவனேஸ்வரி வந்து அசிங்கமா திட்டம் போடுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம புவனேஸ்வரி மகாலிங்கமும் தான் இப்போ கை கூடி பேசிட்டு இருக்காங்க. உடனே புவனேஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, அடுத்த விஷயமா மண்டபம் எல்லாம் நீங்க தான் பாத்திருக்கீங்க, சாப்பாடு எல்லா பொறுப்பும் இந்த மாயா தானே எடுத்து செய்வா. எப்படியோ நம்ம பசங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அதே மாதிரி அந்த சாப்பாடு விஷயம் நாசமா போகணும், கொஞ்சம் மக்கள் வந்து அவஸ்தைப்படணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தந்திரமா எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அதெல்லாம் கடைசியில பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நாம கொடுக்க போற அடியில இருந்து அந்த மாயா இருந்தா நம்ம சாப்பாட்டு விஷயத்துல கை வைக்கலாம் அப்படிங்கிறதும் சரி. அடுத்த திட்டம் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு புவனேஸ்வரி கேக்குறாங்க. இங்க பாருங்க, இப்போதைக்கு மாயா வந்து ரகுராம் மனசுல ஆழமா இடம் பிடிச்சிட்டா. ஃபர்ஸ்ட் ரகுராமுக்கு மாயா மேல இருக்கிற நம்பிக்கையை உடைக்கணும், அதான் நாம செய்யற முதல் வேலை அப்படின்னதும் பண்ணிட்டா போச்சு. அதுக்கு இப்ப என்னங்க பண்றது? இங்க பாருங்க, இப்ப வரைக்கும் மாயா வந்து காதலிக்கிற பையன் யாருன்னே தெரியல. ஒரே ஒரு நாள் மாயா ஒரு பையன் கூட இருந்துட்டானா கடைசி வரைக்கும் அந்த பேர் அழியாதுங்க.
ஸோ ரகுராம் குடும்பத்துக்கு இப்படி வாக்கு கொடுத்துட்டு மறுபடியும் தான் காதலிச்ச பையனோட ஓடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான்னு கதையை கட்டி விட்டுறலாம் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. இதுக்கிட்ட புவனேஸ்வரி ஐடியா சூப்பரா இருக்குங்க, அப்படியே பண்ணிடலாங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி கிட்ட மாயா வந்து சொல்லியிருப்பாங்க, இப்படி சீனு சாரு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா நான் இந்த நாட்டை விட்டே போயிடுவேன்னு. இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ஜானகி ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ சந்தியா போட்டோ முன்னாடி நின்று பாத்தியா, உன் பொண்ணு உனக்கான அங்கீகாரத்தை இந்த வீட்டுல வாங்கி கொடுத்துட்டா, இப்போ அவ நாட்டை விட்டு போறேன்னு சொல்றா. இங்க பாரு சந்தியா, உனக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாற்ற முடியாம போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் உன் பொண்ணை என்னோட பொண்ணா பார்த்துப்பேன்னு தெரிஞ்சுதானே நீ உன் பொண்ணை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்ட. அதுக்கெல்லாம் பலன் கிடைக்காம போயிடுமோன்னு பயமா இருக்குமா, நீ தான் நல்லபடியா எங்களை வழி நடத்தணுங்கிற மாதிரி ஜானகி வந்து ஃபீல் பண்ணி பேசுறாங்க.